அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற விஷயமானது வேல் பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேல் பூஜை வந்து எதற்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வீடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ, அதே மாதிரி இடப்பிரச்சனைகள், நிலப்பிரச்சனைகள், வழக்கு, தேவையில்லாத அடிக்கடி வந்து சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கிறவங்க, அந்த சண்டைகள் இல்லாமல் பங்காளி சண்டை, இந்த மாதிரி சண்டைகள் இல்லாமல் பிரித்து கொள்வதற்காகவும், தன் சொத்து வேறு யாருக்கும் போகாமல் தனக்கே கிடைக்கிறதுக்காகவும், அதே போல் வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கெல்லாம் ஒரு காணி நிலமாவது வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு அடியிலையாவது, அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கிரவுண்டு அல்லது ஒரு சென்ட்டு, அந்த மாதிரி ஒரு சென்ட்டு நிலமாவது கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பூஜையை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க பாருங்க, அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் இந்த வேல் பூஜையை வந்து சிறப்பாக பண்ணலாம். முக்கியமாக நோய் இல்லாமல் இருப்பதற்காக, எந்த ஒரு நோயும் உங்களுக்கு வராது. இந்த வேல் பூஜையை செய்பவர்கள் வீட்டில் எப்பவுமே கடன், கஷ்டம், துன்பம், தரித்திரம் எதுவுமே இருக்காது. இதை வந்து எல்லோருமே செய்து கொள்ளலாம். எல்லா தினங்களும் செய்வது பலனை தரும். அதில் குறிப்பாக வெள்ளி, செவ்வாய் போன்ற கிழமைகளில் செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், வைகாசி விசாகம், விசாக நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், பூச நட்சத்திரம் போன்ற நட்சத்திரங்களில் செய்து கொள்வதும் சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். நீங்கள் எதற்காக பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு ரெண்டே ரெண்டு அகல் விளக்கில் தீப ஏற்றி வச்சுக்கணும். அதில் நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், இந்த மூன்று எண்ணெய்களை நீங்கள் சிகப்பு திரிகளில் போட்டு தயார் நிலையில் வைத்துக்கொண்டு அந்த வேலுக்கு முதல்ல ஒரு தாம்பாளத்தில் வைத்துக்கொண்டு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வசதி இருப்பவர்கள் ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்ற எண்ணிக்கையில், ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பண்ணிக்கலாம். ஆனால் முக்கியமாக வந்து மஞ்சள் தூள், பால், தயிர், பன்னீர், சந்தனம், இந்த ஐந்தும் அவசியம். இந்த ஐந்து திரவியங்களை வைத்துக்கொண்டு தினந்தோறும் இதற்குன்னு ஒரு வஸ்திரம் வைத்துக் கொள்ளணும். அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது ஓம் நமோ பகவதே சரஹண பவாய நமோ நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே பண்ணலாம். வேல்மாறல் பதிகங்கள் வீட்டில் பாட விடலாம். தெரிந்தவர்கள் அந்த பதிகத்தை பாடலாம். கந்த சஷ்டி கவசம் பாடுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது தங்கள் இல்லத்தில் உங்களுடைய மொபைல் செயலியில் கூட அதை பாட விட்டுட்டு நீங்களும் அந்த பூஜையை மேற்கொண்டு கொள்ளலாம். இந்த பூஜையை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம் தீருவதை நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், வேணுங்கிற வரத்தை கொடுக்கக்கூடிய எண்ணற்ற கோடான கோடி வரங்களை தரக்கூடிய அற்புதமான பூஜைங்க. இதை எல்லோரும் செய்து கொள்ளுங்கள். அவசியம் அந்த பலாபலனை கூடிய விரைவில் எதிர்பார்ப்பீங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.